Good evening friends. 23/7/2025 Monsoon bumper draw number பார்த்தீங்க அப்படின்னா 104க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். நாளைக்கான குழுக்கள் பார்த்தோம் அப்படின்னா பம்பர் குழுக்கள் ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 104. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 22 கெஸ்ஸிங் கொடுக்கல, 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனே அதான். இப்போ ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு கொடுத்ததில் 2 நாள் 817 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் 044 440 பாஸ் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா எகைன் வந்து 187 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் 87, இங்கேயும் 87. ஸோ அதை பேஸ் பண்ணி வரலான்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 187க்கு பதிலாக 887 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு தான் அடுத்தடுத்த நாள் பார்க்க சொல்கிறது. ஒரு நாள் மிஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக பாஸ் ஆகும். இப்போ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருந்தாலும் சரி, இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருந்தாலும் அடுத்த நாள் கண்டிப்பாக பாஸ் ஆகும் அப்படின்னா பாஸ் ஆகும். இப்போ நேற்று பாஸ் ஆகிருக்கணும், இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வந்துச்சு அப்படின்னா 34 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் 34 இருக்குது, 24 இருக்குது. அடுத்த கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 44, இங்கேயும் 24 இருந்துச்சு. அடுத்த கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 817 பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் 44 பாஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதனால் நான் கொடுத்ததே பார்த்தீங்க அப்படின்னா 2 அல்லது 3 பேஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தேன். இப்போ 2 அல்லது 3 பேஸ் பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கலாம். இப்போ 3 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 3 4 இருக்குது, 2 4 3 2 அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 3 பேஸ் பண்ணி 7. இப்போ நான் கொடுத்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா 3 2, 2ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7, 3 7. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே 3 2 இருக்குது. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 7 இருக்குது. இப்போ நேற்று ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த 8 1 7 3 3 7, 8 1 7 வந்ததுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 3 3 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. எகைன் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு 8 7 8, அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 7 8 887 அப்படின்னு இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட்டு 817 337, எகைன் அதிலே 8 8 7 அப்படின்னு 3 நாள் ரிசல்ட்டு ஒரே பிளேஸில் பாஸ் ஆகிருக்கு.
எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா 3 3 7 அப்படின்னா 3ஓட பவர் கண்டிப்பாக 8, 3ஓட பவர் 8, எகைன் 3ஓட பவர் 8, எகைன் 7 ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ 8 8 7 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இப்போ 44 பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் 33 பாஸ் ஆச்சு. 33ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 88 இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி, அதாவது மேலே உள்ளதை விட்டுருங்க, கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி எகைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எகைன் கண்டிப்பாக இதே சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்கில் சூஸ் பண்ணுங்கள். அதே சார்ட்டை தான் இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸ் போட்டிருக்க நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 8 1 7 8 8 7 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 3 3 7. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 8. இப்போ 8337 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு எகைன் 8 பாஸ் ஆகி 8887 அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 44 பாஸ் ஆச்சு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் 37 பாஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் பாஸ் ஆகணும். என்ன 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே பாஸ் ஆகிருக்கு. 44 பாஸ் ஆயிருச்சு, 73 அதாவது 37 பாஸ் ஆச்சு, 81 87 33. அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இன்னொரு சார்ட்டையும் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டிருக்க பாக்ஸ் 88 பேஸ் பண்ணி 7 இருக்குது, 88 பேஸ் பண்ணி 7 இருக்குது. இப்போ 88க்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 7 0 0 வந்துச்சுன்னா 7 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 88 கீழே பார்த்தீங்க அப்படின்னா 77 இருக்குது, 77. அதனால் 7 வந்துச்சுன்னா 7 0 அல்லது 77 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆல் போர்டில் 7 வந்துச்சுன்னா 7 0 77, இல்லை எகைன் 8 7 வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். 8 7 அப்படிங்கிறது 7 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், 7 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் இந்த சார்ட்டில் இருந்தும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 88 வந்திருக்கு, 7 வந்திருக்கு. இப்போ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே 8ஆக வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏன்னா பம்பர் குழுக்கள் கண்டிப்பாக பம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 3 8 7 வந்திருக்கு. ஸோ அந்த 7 மட்டும் 8 ஆச்சு அப்படின்னா 4 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாமே 8ஆக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா 2 8 7. இப்போ 2 8ல் 1 8 9 ஆச்சு அப்படின்னா 2 8ல் ஒரு நம்பர் வந்து 9. இப்போ ஏ போர்டு அல்லது பி போர்டு அல்ல சி போர்டில் 9 வந்துச்சு அப்படின்னா இந்த வந்த நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 9ஐ பேஸ் பண்ணி 906 அப்படின்னு இருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 8 ஏ போர்டில் 8 9 ஆச்சு அப்படின்னா பி போர்டில் 0, சி போர்டில் உள்ள 7 6 ஆச்சு அப்படின்னா 906. இல்லை நேராக போச்சு அப்படின்னா 6ஓட பவர் 0 வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 900. ஏன்னா ஆல்ரெடி 0 8 0 பாஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 900 பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். 900, 906 அல்லது 901 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இதை பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா 928. சி போர்டு 8 ஆச்சு அப்படின்னா 928 அப்படிங்கிறது 9ஐ பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 902 இருக்குது. இங்கேயும் 90 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 90 இருக்குது. இங்கே 93 இருக்குது. இப்போ 933 933 வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. எகைன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 933, இல்லை அப்படின்னா 937. எகைன் 7 வந்துச்சு அப்படின்னா 937, அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ இங்கே இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 906 இருக்குது. அடுத்த சார்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணி 906 அப்படிங்கிறது இருக்குது. 906 அப்படிங்கிறது இருக்குது. இங்கேயும் 900 அப்படிங்கிறது இருக்குது. இது கீழே இருக்க நம்பரை பேஸ் பண்ணி 900 அப்படிங்கிறது இருக்குது. நேராக பார்த்தோம் அப்படின்னா 904 நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா 900, இங்கே 906, இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 906, 907, இங்கே 901, 904, இங்கேயும் 904 இருக்குது, 901 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 901, 906, 6ஓட பவர் 1. அந்த மாதிரி இந்த சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். 8ங்கிறது 9ஆக இருந்துச்சுன்னா 9ஓட நியராக என்ன நம்பர் இருக்கோ அது ஆல் போர்டில் கூட ட்ரை பண்ணலாம். இல்லை 8ங்கிறது 7 ஆச்சு அப்படின்னா 7 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 732 732 கூட வரலாம். 7ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 72 இருக்குது, 73 இருக்குது. லாஸ்ட்டில் சி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 7 பாஸ் ஆகிருக்கு. 7ஓட பவர் 2, 8ஓட பவர் 3, 7 வந்துச்சுன்னா 732 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 432, 4ஓட power 7, 732 or 432. C board 2 வந்துச்சுன்னா 732 ஆர் 432 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் 732 இதில் இல்லை, 906 மட்டும்தான் ரெண்டுலேயும் காமனாக இருக்குது. அது மாதிரி ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உள்ள சார்ட்டில் பாருங்கள். செகண்ட் உள்ள சார்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சார்ட்லேயுமே காமன் நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர் தான் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். ரெண்டு சார்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ ரெண்டாவது சார்ட் இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. அதனால் எகைன் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணலாம். எப்படி பாஸ் ஆகிருக்குன்னு கொடுத்துருக்கேன். என்ன நம்பர்ஸ் வரும்? இப்போ ஏ போர்டில் 8க்கு பதிலாக என்ன நம்பர்ஸ் வரும்? 8ஓட பவர் 3, அது ரெண்டு 8க்கு பதிலாக ஒரு 3 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 4 வர சான்ஸ் இருக்கும். 7 2 4, 7 2 4 வர சான்சஸ் இருக்கும். அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 7906, 906 அப்படிங்கிறது 7906 ஆல்ரெடி 706 பாஸ் ஆகிருக்கு. 7906 ஆர் 77 வந்துச்சுன்னா 04, 88 வந்திருக்கு, 77 வந்துச்சுன்னா 04. இப்போ பி போர்டில் 0 வந்துச்சுன்னா 906 704 அப்படிங்கிறது 4 நம்பர்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 77, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 8337 இன்னைக்கு, சாரி 887. 8க்கு பதிலாக 4 வந்துச்சு அப்படின்னா 77 வந்துச்சு அப்படின்னா 477 பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 747 477 பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 9 வந்துச்சு அப்படின்னா 900 901 1ஓட பவர் 6, இல்லை 902 904 அப்படிங்கிற நம்பர். ஏ போர்டில் 9 வந்துச்சுன்னா 90 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 546 வர சான்சஸ் இருக்கும். 54 5 4 6ங்கிறது.
7 வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் 7 வந்துச்சுன்னா 77, 774, 778, 770. Again 88 வந்துச்சுன்னா 788, 7788 கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7788, 788 or 7788, 740. இந்த நம்பர்ஸ் அங்கே கொடுத்துருக்கேன். 7704 அப்படிங்கிறது. எட்டோட பவர் 3ஆக வந்துச்சுன்னா 732 வர சான்ஸ் இருக்கும். பவர் நம்பராக பாஸ் ஆச்சுன்னா 732 இல்லை 734, 244. ஏன்னா 440 அப்படிங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு. எகைன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா 244 ஆர் 744. அடுத்தது ஏ போர்டில் 8, 8ஓட பவரை பாஸ் ஆச்சுன்னா 390, 398, 308 அப்படிங்கிற நம்பர்ஸ், 307 அப்படிங்கிற நம்பர்ஸ், 307, 308, 398, 390 அப்படிங்கிற நம்பர்ஸ். இது வந்து ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் சூஸ் பண்ணுற நம்பர்ஸை பொறுத்தது. சார்ட்டில் இருந்து ஏ போர்டில் என்ன வரும் அப்படின்னு பாருங்கள். அதோட நியரஸ்ட்டாக என்ன நம்பர் இருக்கோ அதை பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக வீடியோ போடுறோம் இல்லை, ரெகுலராக அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சார்ட்டில் ரெகுலர் வின்னிங் நம்பர்ஸ் இருக்குது. Okay friends, all the best, thank you.